உள்நாட்டில் தனக்கு செல்வாக்கு இல்லை என்று நினைத்த காங்கிரஸ் கட்சியானது வெளிநாடு சென்று அங்கிருந்து ட்வீட் போட வைப்பதுதான் ராகுல் காந்தியின் மேன் Vs வைல்ட் ஆக பார்ப்பதாக பா.ஜ.க மாநில துணைத் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். karur மாவட்ட பாஜகவின் மருத்துவ பிரிவின் சார்பில் உடல் ஆரோக்கியம் குறித்த மாபெரும் சைக்கிள் பேரணி மற்றும் மருத்துவ முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாரத பிரதமர் நரேந்திர மோடி பல்வேறு திட்டங்களை துவக்கி வைக்க தமிழகம் வருவதாகவும், ராகுல் காந்தியின் மேன் Vs வைல்ட் நிகழ்ச்சியானது karur அருகே உள்ள அரவக்குறிச்சி பகுதியில் திமுகவினர் எழுதி கொடுத்து அதில் டிராமா கொண்டு செய்து காட்டியதுதான் ராகுல் காந்தி தமிழகம் வந்தது அனைத்தும் திமுகவினர் எழுதி கொடுத்ததுதான் என்றார். கதை, திரைக்கதை, வசனத்தை திமுக எழுதி கொடுத்தது, நடித்தது ராகுல் காந்தி என்றும் தெரிவித்தார்.
பிரதமர் அவர்களுடைய அஃபீஷியல் டூர் ப்ரோக்ராம் இன்னும் வரலைங்க. பட் நமக்கு தெரிந்தவரை அவர் வந்து வருவது சில ப்ரோக்ராம் வந்து இன்னா இன்னாகிரேட் பண்ணுறதுக்காக வர்றார். அது மட்டும்தான் அவருடைய ப்ரோக்ராம் இருக்கிறது, வேறு எந்த ப்ரோக்ராமும் கிடையாது. chennai பகுதியிலே இனாகிரேஷன் செய்துவிட்டு திரும்ப அவர் சென்று விடுவார். வேறு எந்த ப்ரோக்ராமும் ஆட் ஆன மாதிரி எங்களுக்கு தெரியலிங்க. பட் நம்முடைய அதிகாரப்பூர்வ அவருடைய டூர் ப்ரோக்ராம் நமக்கு இன்னும் வர வேண்டும். பாரத பிரதமர் அவர்கள் மேன் வர்சஸ் வைல்டு நிகழ்ச்சியிலே உத்தராகண்ட் பகுதிக்குள்ளே சென்று அந்த கடினமான பகுதியிலே நம்முடைய வைல்டு அனிமலை பார்வையிட்டு கொண்டு ரிஸ்கான சில விஷயங்களை செய்துவிட்டு வெளியே வந்தார். ராகுல் காந்தி அவர்களுடைய மேன் வர்சஸ் வைல்டு என்பது நம்முடைய நண்பர்களை பக்கத்தில் உட்கார வைத்துக்கொண்டு காளான் பிரியாணி செய்வது, தயிர் பச்சடி செய்வது, அதுக்கு ஒரு ட்ராமா, அதுக்கு ஒரு ட்ராமா ட்ரூப்பு, கதை திரைக்கதை வசனம் எல்லாம் வந்து திமுக காரங்க எழுதி கொடுத்தாங்க. அது காங்கிரஸ்காரங்க வந்து எக்ஸிக்யூஷன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இருந்தது வந்து திமுக காரங்க, காங்கிரஸ் பேரங்கள் எல்லா இடத்துலையுமே. அதை கதை திரைக்கதை வசனம் வந்து ரொம்ப சிறப்பாக திமுக எழுதி அதை வந்து காங்கிரஸ் அவங்க ஆக்ட் மட்டும் பண்ணாங்க. இது என்று ஒன்றும் தெரியாத ராகுல் காந்தி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து அவரும் கூட இந்த டிராமா கம்பெனியில பங்கேற்றுவிட்டு கரூரிலிருந்து சென்றார். இது இப்படித்தான் நான் பார்க்கின்றேன். ராகுல் காந்தி அவர்கள் உண்மையாலுமே நம்ம நாட்டை முன்னேற்றணும்னு நினைச்சிருந்தாருன்னா ஏதோ ஒரு காலத்தில் அவர் வந்து ஆரம்ப கால அரசியலில் சொன்னார், நான் யூபியில் போய் ஏழையோட வீட்டில் தங்கி அவங்க வீட்டிலேயே இருந்து அரசியல் பயணத்தை கற்றுக்கொள்ளப் போகின்றேன்னு சொன்னார். அந்த ராகுல் காந்தி எனக்கு தெரிந்து பதினைந்து வருடம் இருபது வருடத்துக்கு முன்னால் இருந்த ராகுல் காந்தி. அந்த ராகுல் காந்தி ஒரே ஒரு வீட்டில் தங்கிட்டு காணாமல் போயிட்டார். நேற்று நம்முடைய பார்லிமெண்ட்ல விவசாய சட்டத்தை பற்றி டிபேட் நடக்கும்போது புறமுதுகு காட்டிவிட்டு எப்படி ஓடி போனார் நாம் எல்லாமே பார்த்தோம். குறிப்பாக காங்கிரஸ் எம்பிகள் வந்து இந்த பில்லையே மிஸ்ரீட் பண்ணி, இந்த ஆக்டையை மிஸ்ரீட் பண்ணி மண்டியை ஒழித்து விட்டது. நாங்கள் நம்முடைய அனுராக் தாக்கூர் அவர்களும் தேஜஸ்வி சூர்யா அவர்களும் கேட்டாங்க, எங்கே அந்த ஆக்டில் இருக்குது காட்டுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தப்பிச்சு ஓடிட்டாங்க. ஸோ காங்கிரஸ் என்பதுக்கு வாடிக்கையாகிவிட்டது. அதாவது பொய் பேசுவது மட்டுமல்ல, அதையும் தாண்டி மக்களை குழப்ப முயற்சி செய்வது, அதையும் தாண்டி இந்த அந்த ஒன்றுமே இல்லாத இந்த கிரேட்டா தர்ன்பர்க், இந்த ரிஹானா அவர்களை வைத்துக்கொண்டு ட்வீட் போட வைப்பது, ட்வீட் போடுங்கன்னு சொல்லிட்டு ட்வீட் போட வைப்பது. ஏனென்றால் உள்நாட்டிலே செல்வாக்கு இல்லை என்று தெரிந்த காங்கிரஸ் வெளிநாட்டிலே சென்று பேரம் பேசி ட்வீட் போட வைக்குது. இதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? ஸோ இது வந்து ராகுல் காந்தி அவர்களுடைய மேன் வர்சஸ் வைல்டாக நான் பார்க்கின்றேன்.